குல்தீப் யாதவின் சுழல் ஜாலத்திலும் சிவம் துபேவின் வியக்கத்தக்க பந்து வீச்சிலும் சிக்கிய ஐக்கிய அரபு அமீரக அணி வெறும் ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்த அதிரடி பந்து வீச்சு மூலம் இந்திய அணி இந்த தொடரில் முதல் பந்திலிருந்தே தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டியுள்ளது. துபாய் சர்வதேச மைதானத்தில் நடந்த இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் பந்து வீச்சை தேர்வு செய்தது மிக சரியான முடிவாக அமைந்தது. இந்திய பந்து வீச்சாளர்களின் துல்லியமான தாக்குதலுக்கு ஐக்கிய அரபு அமீரக பேட்ஸ்மேன்களால் எந்த ஒரு கட்டத்திலும் ஈடு கொடுக்க முடியவில்லை. இந்தியாவின் பந்து வீச்சு தாக்குதலை தொடங்கிய ஜஸ்பிரித் பும்ரா தனது வேகத்தால் ஐக்கிய அரபு அமீரக தொடக்க வீரர் அலிஷான் ஷரபுவை இருபத்தி இரண்டு ரன்களில் வெளியேற்றி முதல் விக்கெட்டை வீழ்த்தினார். அவரை தொடர்ந்து மர்ம சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்தி முகமது ஜோஹையை வெளியேற்றி ரன் குவிப்பை கட்டுப்படுத்தினார். எட்டு ஓவர்கள் முடிவில் நாற்பத்தி ஏழுக்கு இரண்டு என ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்த ஐக்கிய அரபு அமீரக அணியின் கதை குல்தீப் யாதவ் வீசிய ஒன்பதாவது ஓவரில் மொத்தமாக மாறியது. அந்த ஒரே ஓவரில் ராகுல் சோப்ரா, கேப்டன் முகமது வசீம் மற்றும் ஹர்ஷித் கௌஷிக் என மூன்று முக்கிய பேட்ஸ்மேன்களையும் அடுத்தடுத்து வெளியேற்றி குல்தீப் யாதவ் ஆட்டத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தினார். இந்த ஓவருக்கு பிறகு ஐக்கிய அரபு அமீரக அணி மீளவே இல்லை. குல்தீப் யாதவ் ஏற்படுத்திய தாக்கத்தை ஆல்ரவுண்டர் சிவம் துபே தனது வேகப்பந்து வீச்சால் தொடர்ந்தார். பகுதி நேர பந்து வீச்சாளராக கருதப்பட்ட அவர் தனது அபாரமான பந்து வீச்சால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். ஆசிப் கான், துருவ் பராஷர் மற்றும் ஜூனை சித்திக் ஆகியோரின் விக்கெட்டுகளை கைப்பற்றி ஐக்கிய அரபு அமீரக அணியின் மிடில் மற்றும் லோயர் ஆர்டரை சரித்தார். இந்திய பந்து வீச்சாளர்களின் தொடர் தாக்குதலால் ஐக்கிய அரபு அமீரக அணி சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தது. அக்சர் பட்டேல் ஒரு விக்கெட்டை வீழ்த்த மீண்டும் பந்து வீச வந்த குல்தீப் யாதவ் ஹைதர் அலியின் விக்கெட்டை கைப்பற்றி தனது நான்காவது விக்கெட்டை பதிவு செய்தார். இறுதியாக ஐக்கிய அரபு அமீரக அணி பதிமூன்று புள்ளி ஒன்று ஓவர்களில் வெறும் ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்திய அணி சார்பில் குல்தீப் யாதவ் இரண்டு புள்ளி ஒன்று ஓவர்களில் வெறும் ஏழு ரன்கள் விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். அவருக்கு இணையாக சிவம் துபே இரண்டு ஓவர்களில் நான்கு ரன்கள் மட்டுமே கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றினார். பும்ரா, வருண் சக்கரவர்த்தி மற்றும் அக்சர் பட்டேல் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தனர். அடுத்து ஐம்பத்தெட்டு ரன்கள் என்ற சிறிய இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணி நான்கு புள்ளி மூன்று ஓவரிலேயே வெற்றி இலக்கை எட்டியது. ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. அபிஷேக் சர்மா பதினாறு பந்துகளில் முப்பது ரன்களை எடுத்திருந்தார். நன்றி, வணக்கம்.